எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிலை வாசலில் மறந்தும் கூட இந்த கோலத்தை போடாதீர்கள், மகாலட்சுமி வாசலிலே நின்றுவிட வாய்ப்புள்ளது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இந்த கோலம் என்பது தனி வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ரோட்டில் போடுற கோலமாக இருந்தாலும் சரி, இல்லை நிலைவாசல் கிட்ட ஒரு கோலம் போடுவோம் இல்லைங்களா, ரோட்டில் போடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய நிலைவாசல் கிட்ட ஒரு கோலம் போடுவோம் எப்போவுமே நம்ம. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி கோலத்தை போடக்கூடாதுன்னு நம்மளுடைய பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன மாதிரி கோலன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ரீசண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன் நான். அவங்க கோலம் எப்போ போட்டாங்கன்னு தெரில, அவ்வளோ சிட்டுக்குருவிங்க அந்த கோலத்தை சாப்பிட்றதுக்காக அந்த வெறும் கே அந்த பச்சரிசி மாவில் கோலம் போட்டிருக்காங்க போல். அவ்வளோ சிட்டுக்குருவிங்க. எறும்புகள் வந்து நான் பார்த்துருக்கேன். நான் கோலம் போடும்போது கூட எறும்புகள் வரும், நான் பார்த்துருக்கேன். ஆனால் சிட்டுக்குருவிகளே அவ்வளோ குருவிகள் வந்து சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு புண்ணியம், எவ்வளோ ஒரு இது பாருங்களேன் அவங்களுக்கு. அந்த மாதிரி இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம கோலம் போடும்போது ஒரு சிலருக்கு கோலம் வெறும் பச்சரிசி மாவே இழுக்க முடியலுமா. அப்போ நம்ம ரேஷன் கடையில் கூட அரிசி கொடுக்குறாங்க, பச்சரிசி கொடுக்குறாங்க, ஒரு ரூபாய்க்கு தராங்க. அதை வாங்கிட்டு வந்து கூட நம்ம இந்த மாதிரி வெறும் பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. எங்கே இருக்கிற பூச்சிகள், எங்கே இருக்கிற குருவிகள் எல்லாமே வந்து நம்ம ப நம்ம கோலத்தை கொஞ்சம் அடர்த்தியாக போடும் பொழுது அந்த கோலத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்போ அந்த மாதிரி நம்ம நம்மளுக்கே தெரியாமல் நம்ம ஒரு தானம் பண்ணுறோம். தினந்தோறும் ஒரு தானம் என்பது ஒரு ரூபாயாவது ஒரு ஆளுக்கு ஒருத்தவங்களுக்காவது ஒரு ரூபாயாவது நான் தானம் கொடுத்தா நம்மளுடைய தர்மம், நம்ம வந்து எப்பவுமே சொல்லுவோம் தர்மம் தலை காக்கும்னு வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயத்தில் இதுவும் ஒன்று. சரி, நிலைவாசலில் நம்ம இந்த கோலத்தை போடாதீங்க. ரோட்டில் கூட சில பேர் இந்த கோலத்தை போடுறீங்க, தயவு செய்து போடாதீங்க. என்னென்னா குபேர கோலம் இருக்கு இல்லைங்களா, அந்த குபேர கோலத்தை எப்பவுமே பூஜை அறையில் மட்டும்தான் போடணும். ஆனால் இது கிடையாது நான் சொல்ல வர்றது, இன்னொரு விஷயம் இருக்குது. குபேர கோலத்தை பூஜை அறையில் மட்டும் போட்டு அதில் குபேர விளக்கை ஏற்றி வச்சு பாருங்கள். எங்கேருந்து தான் அந்த பணம் வந்ததுன்னு நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நமக்கு பண வரவு நன்றாக இருக்கக்கூடும். அடுத்தது இன்னொன்று என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச பெரியவங்க எனக்கு சொல்லி தந்தது இந்த விஷயம் ஏன்னா, அந்த அவங்க வந்து பிராமின், அவங்க இன்னும் கேட்டால், ஏன்னா நான் ஜாதி பெயர்லாம் சொல்கிறது எப்பவுமே சொல்ல மாட்டேன். இருந்தாலும் ஒரு வயசானவங்க சொல்லும் பொழுது அதை நம்ம கேட்டுக்கிறது நல்லது இல்லைங்களா. நான் ஆல்ரெடி இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன், இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு இந்த வீடியோவை நான் போட்டு காட்டணும், இதை நான் சொல்லி காட்டணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ வந்து தாமரை என்பது யாருக்கு உகந்த பூ? தாமரை என்பது சுவாமிக்கு உகந்த பூ. அப்போ நம்ம ம மகாலட்சுமிக்கு இப்போ இந்த ஆடி மாதத்தில் ஒரே ஒரு தாமரை பூ வாங்கிட்டு போய் கூட நீங்கள் அம்மன் கோவிலுக்கு கொடுத்து பாருங்களேன், நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. தாமரையிலே ஆன கோலங்களை நிலைவாசலில் போடாமல் பூஜை அறையில் போடுங்க. பூஜை அறையில் போடும்பொழுது அந்த பூஜை அறைக்கு மேலே அது மேலே நம்மக்கிட்ட உங்கள் வீட்டில் இருக்கிற கஜலட்சுமி விளக்கு அது மேலே எடுத்து வச்சும் ஏற்றலாம். அதுக்கு மேலே படம் இருந்தாலும் உங்களுடைய மகாலட்சுமி படம் நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்குன்னா அந்த பூஜை அறை அந்த கோலத்து மேலே அந்த படத்தை வச்சும் நம்ம விளக்கேற்றலாம். அந்த மாதிரி தாமரை கோலங்கள், தாமரை பூவிலான கோலங்களில் எப்பவுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் போடுங்க, நம்ம வீட்டு நிலைவாசலில் போடாதீங்க. வாசப்படி தெருவில் கூட அந்த கோ கோலங்கள், தாமரை கோலங்கள் வேண்டாம். அது இருந்தால் மகாலட்சுமி என்ன செய்வாளாம், இங்கேயே தாமரை இருக்குது, இங்கேயே நம்ம அமர்ந்துருவோம்னு சொல்லிட்டு அமர்ந்துடுவாளாம். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த தாமரை பூ கோலத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில் போட்டு பிள்ளைங்க எல்லோரும் நல்ல செல்வ வளத்தோடையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடவும் நல்லாவே இருக்கணும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.